தீபாவளிக்கு அடுத்த நாள் ஹெவி ரெயின், கனமழை. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அடி அடி அடின்னு அடிச்சது மழை. எப்போவும் மாதிரி நான் காலைல எழுந்து டீலாம் வச்சுட்டு, அதுக்கு முன்னாடி வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு, தீபாவளிக்கு ஒரு சுடிதார் எடுத்திருந்தேன். அந்த சுடிதாரு செமி ஸ்டிச்டாக இருந்துச்சு. அதை மட்டும் ஸ்டிச்சிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக கையெல்லாம் பிரித்து உட்காந்து தச்சிட்ருந்தேன். என் வீட்டுக்காரர் எட்டரை மணிக்கு மேலே எழுந்து வந்து திருப்பதி போகலாம் கிளம்பு அப்படின்னாரு. எப்போவுமே சாய் டிவி நாங்கள் லோக்கல் சேனல் எங்கள் வீட்டாண்ட வரும், உங்கள் வீட்டாண்டெல்லாம் வருமானு எனக்கு தெரியல. அந்த சேனலில் விஷ்ணு சகஸ்ரநாமம் காலையில் ஏழுலேருந்து ஏழரை வரைக்கும் போடுவாங்க. அதை கேட்டுக்கிட்டே பெருமாளோட ஆரத்தியும் பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு ஏழு முறை சொல்லிவிட்டு, எனக்கிட்ட இருக்கிற சில்லற பைசா எந்த காசாக இருந்தாலும் தச்சனா அந்த காசை தனியாக எடுத்து வச்சு சில்லறையில் அந்த காசை வந்து உண்டியலில் போடுவேன். அப்படி போட்டு தினமும் பெருமாளை நினைக்காத நாள் கிடையாது. My day is started with Perumal அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பெருமாளுக்கு நாங்கள் உண்டியலில் சேர்த்து வச்ச காசையும் எடுத்துகிட்டு அவசர அவசரமாக இருக்கிற என்ன ட்ரெஸ் இருக்கோ, ஏன்னா ப்ரிப்பரேஷன்ஸ் எதுவுமே கிடையாது, ப்ரீ பிளான் பண்ணலை, நம்ம போக போகிறோன்றதை நம்ம யாருமே வந்து கலந்து பேசிக்கல. அடுத்த ஒரு நாள் லீவ் இருக்குது, சாட்டர்டே சண்டே ஒரு நாள் லீவு, இதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடலான்னு புக்கிங்ஸ் எதுவும் பண்ணலை, டோக்கன் எதுவும் பண்ணலை, எதுவுமே பண்ணாமல் தான் போனோம். கரெக்டாக சென்ட்ரல் போன உடனே தான் எனக்கு ஷாக்கிங் ஆகிடுச்சி. நான் என்னோடய ஆதார் கார்டை நான் எடுத்துகிட்டு போகல. ஆனால் பாப்பாவுக்கு நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக என்னோடய ஆதார் கார்டை என்னோடய ஃபோனில் நான் ஏதோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஒரு ஃபோட்டோவை வச்சு நாங்கள் கடையில் கொடுத்து அதுக்கப்புறமா நான் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் பண்ணி நாங்கள் வாங்கினோம். ஸோ என்னோடய வாழ்க்கையில் பெருமாள் வந்து திருப்பதிக்கு ஒரு அழைப்பு கொடுத்து, நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதாவது ஆதார் கார்டு முக்கியமாக எடுத்துகிட்டு போனோம், அதை எடுத்துகிட்டு போகல. அதை எடுத்துகிட்டு போகலைனா கூட என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை பண்ணி என்ன அந்த ஆதார் கார்டு எனக்கு அந்த ஃபோனில் இருந்துச்சு, அதை வச்சு ஜெராக்ஸ் பண்ணி நாங்கள் திருப்பதிக்கு தரிசனம் பார்த்துட்டு வந்தோம் பெருமாளை. அதே மாதிரி தாயாரையும் அலமேல் மங்காபுரத்துலையும் தரிசனம் பண்ணோம். எல்லாத்துக்குமே வந்து உண்மையான ஒரு பக்தியும் நேரங்காலம் தவறாத ஒரு நினைப்பும் இருக்கும்போது நிச்சயமாக கடவுள் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்வார். ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி.